சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். ஆஹாஹா, இது அதிசயம்தானே, ஓஹோ இது உண்மைதானே. ஆஹாஹா, இது அதிசயம்தானே, ஓஹோ இது உண்மைதானே. சந்தோஷமும் சமாதானமும் என் உள்ளத்தில் பொங்குதையா. சந்தோஷமும் சமாதானமும் என் உள்ளத்தில் பொங்குதையா. பாவமெல்லாம் போக்கிவிட்டார், பயங்களெல்லாம் நீக்கிவிட்டார். பாவமெல்லாம் போக்கிவிட்டார், பயங்களெல்லாம் நீக்கிவிட்டார். சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நேற்றைய தினத்திலே ஆராதனை குறித்த ஒரு அவுட்லைனை நம்ம கற்றுக்கொண்டோம். ஆராதனை என்பது ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு, சமஸ்கிருத வார்த்தை. தமிழில் அதை வழிபடுதல் என்று சொல்லலாம், வணங்குதல் என்று சொல்லலாம். நாம் வணங்குகிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை மகிமைப்படுத்துகிற நேரம்தான் ஆராதனை நேரம். அது எப்பொழுது முடியும் என்றால், என் வாழ்வு முடியும் வரை அது தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். என் வாழ்க்கையே ஆராதனையாக மாற வேண்டும், அவரை வணங்குதலாக மாற வேண்டும், அவருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஆராதனையுடைய முக்கியத்துவ அம்சமாக நாம் கொள்ள வேண்டும். அது சந்தோஷமாக, சமாதானமாக, உள்ளத்திலே பொங்கி எழுகிற கொண்டாட்டமாக, என் பாவம் போக்கிவிட்ட ஆண்டவர் என் பயங்களெல்லாம் நீக்கிவிட்டார் என்ற அந்த அனுபவத்தை அனுதினமும் பெறுவதற்கு ஆராதனை நேரம் அவசியமாக இருக்கிறது. அதை அர்த்தமுள்ளதாக நாம் ஆராதிக்க வேண்டும். அதுதான் முக்கியம். அர்த்தமற்ற ஆராதனைகளோடு நாம் இணைந்து விடக்கூடாது. அதனுடைய முழு அர்த்தத்தை உணர்ந்து முழுமையாக நம்மை அர்ப்பணிக்கின்ற நேரங்கள் அந்த ஆராதனை நேரம். இது எப்பொழுது துவங்கிறது, எப்பொழுது முடிகிறது என்று சொல்ல முடியாது. எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை நினைக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் துவங்க வேண்டும். எப்பொழுது நான் மடிகிறேனோ அதுவரை தொடர வேண்டும். ஆராதனை என்பது என் வாழ்க்கை முழுவதும் தொடர வேண்டிய ஒரு அம்சம்.
வேதம் முழுவதும் அநேக ஆராதனை வீரர்களை பார்க்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கிற ஆராதனை வீரர்கள் அல்ல. நம்ம வேதத்தில் குறிப்பிட்ட ஆராதனை வீரர்களை நம்ம சிந்திக்கும் பொழுது ரொம்ப வயதானவர்களாக என்று நினைக்கிறோம். இல்லை, அவர்களெல்லாம் வாலிப நாட்களிலே தங்களை அர்ப்பணித்தவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதில் பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஏசாயா ஒரு ஆராதனை வீரனாகவும், புதிய ஏற்பாட்டு காலத்திலே பவுலடியார்களை ஒரு ஆராதனை வீரனாகவும் நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டோம்னா அதில் அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 6ஆம் அதிகாரத்திலே 1 முதல் 9 வரை நேற்று நம்ம அவுட்லைன் பார்த்தோம். இதில் ஏசாயா தீர்க்கதரிசி எப்படி போகிறாரு அப்படின்னு பார்த்தா நம்பிக்கையற்ற நிலையில் போகிறாரு. அதே நேரத்தில் அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்திலே தவறான நம்பிக்கையிலே தமஸ்குவை நோக்கி புறப்படுகிற பவுலடியார், ரெண்டு பேரும் ஆராதனை வீரர்களாக மாற்றப்படுகிறார்கள். ஆராதனை வீரர்களாக எப்படி மாற்றப்பட்டார்கள் என்றால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆண்டவர் அவர்களை டச் பண்ணுறாரு. இதுதான் ஆராதனை நேரம். ஆராதனைக்கு எப்படி நான் நுழைகிறேனோ அதே மாதிரி திரும்புவதல்ல ஆராதனை நேரம். முடியும் பொழுது அவருக்கு சரண்டராகி இனி நான் என் சித்தம் இல்லை உம் சித்தம் என்று வெளியே வரணும். அதுதான் ஆராதனையினுடைய அர்த்தமுள்ள ஆராதனையினுடைய முடிவு. இங்கே என்ன நடக்குது? உசியா ராஜா மரணம் அடைஞ்ச உடனே இவரும் அரண்மனையில் உள்ள ஒரு ஏசாயா ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருந்தார் உசியா ராஜா மேலே. இப்படி திடீர்னு மரித்து போய் விட்டாரே அப்படின்னு சொல்லி மரித்து போன ஒரு மனிதனை குறித்த ஒரு மனக்கவலையோடு கூட ஆலயத்திற்கு வரும்பொழுதுதான் உயிரோடு இருக்கிற ஆண்டவரை பார்க்கிறார். அவரும் எப்படி பார்க்கிறார்? உயிரோடு இருக்கிற ஆண்டவரை ராஜ சிங்காசனத்தில் உட்கார்ந்து பிரம்மாண்டமாக இருக்கிறார். சாதாரண உசியா ராஜாவை குறித்து உலகத்தில் அழிந்து போகிற ஒரு மனிதனை குறித்து கவலையோட வர்றியே, உயிரோடு இருக்கிற ராஜாவை நீ தரிசித்து உன் கவலையெல்லாம் நீக்கிக்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவனுக்கு தரிசனமாகிறார். நம்பிக்கையற்ற பயந்த சூழ்நிலையிலே வந்த ஏசாயா தீர்க்கன் உயிருள்ள ஆண்டவரை தரிசிக்கிறான், பிரம்மாண்டமாய் தரிசிக்கிறான். ஆகையால் தான் மகிமைக்கு பாத்திரர் அவர் ஒருவரே என்று சொல்லி உணர்ந்து கொண்டான். அதே வேளையில் தமஸ்குவுக்கு போகின்ற அந்த பவுலடியாரை கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது அவன் மரித்து போன இயேசு உயிர் தெழுந்தான்னு சொல்லி பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லி அப்படி சொல்கிறவங்களையெல்லாம் உபத்திரவப்படுத்தணும், கொன்று போடணும்னு சொல்லி ஒரு தவறான நம்பிக்கையோடு போகிறான். அவர் இயேசு மரித்து போயிட்டாருங்கிற தவறான நம்பிக்கையோடு போகிறான். ஆனால் அவன் நம்பிக்கை தவறு என்பதை ஆண்டவர் உணர்த்துகிறார். உயிரோடு இருக்கிற ஆண்டவராக தன்னை வெளிப்படுத்துகிறார். இங்கே சிங்காசனத்தில் அமர்ந்த ராஜாவாக அல்ல, துன்பப்படுகிற ராஜாவாக, அவன் துன்பப்படுத்துகிற மனிதர்களுடைய தன்னை இணைத்து கொண்ட ஒரு ராஜாதி ராஜாவாக ஒரு துன்பப்படுகின்ற ஒரு சாதாரண ஒரு ராஜாவாக தன்னை வெளிப்படுத்தும் பொழுது பவுலடியார் அவரை உயிருள்ளவராய் அறிந்து கொண்டார். இப்போ ஆராதனை நேரம் என்பது என்ன? முதலாவது, என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார், சர்வ வல்லவர், அவர் உயிரோடு இருக்கிறார். இந்த உயிரோடு இருக்கிற ஆண்டவர் ஆராதிக்கும் பொழுது ஆத்மீக வாழ்வையிலே ஆத்மா மரித்து போன நானும் உயிர் பெறுகிறேன். இதுதான் ஆராதனையினுடைய துவக்கம். தொடர்ந்து நாம் இந்த ஆராதனை குறித்து சில காரியங்களை தியானிப்போம். இன்றைக்கு ஆராதனை நேரத்தில் என்ன மனநிலையில் போனாலும் பரவாயில்ல, நம்பிக்கையற்ற ஏசாயா போல போனாலும் சரி, தவறான நம்பிக்கையுள்ள பவுலடியாரை போல போனாலும் சரி, உயிர்த்தெழுந்த ஆண்டவரை தரிசிக்கின்ற நேரம் ஆராதனை நேரம். அப்பொழுது நானும் உயிர் பெறுகிறேன். அப்படிப்பட்ட உயிர் பெறுதலோடு கூட இந்த நாளை சந்திப்போம். நாம் வாழும் இறுதி நாள் வரை அந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் உயிரோட்டம் நம்மை உயிர்ப்பிக்க பண்ணட்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு இன்றைக்கும் தருவாராக. ஆமேன்.